இன்னும் சில பேருக்கு அப்துல் கலாமே தெரியல. பொம்பளை ஆள் ஒரு பாதி பேரெல்லாம் நினைக்குது அப்துல் கலாம்ன்றாரே எதுவும் கருது வண்டி வச்சுருக்காப்லையா? போங்கத்தான், நல்லா நாடகம் நடித்து நான் சலுப்புட்டேன். எதில் விட்டேன்?
வாயில.
நன்றி ப்ரோ. என்ன கரத்திலும் பொன்னகரமாக கூடிய மதிமுறையாக்குரிய ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் போகலூர் ஒன்றியம் மஞ்சக்கொள்ளை கிராமத்திலே காத்து அருள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஏன் பொல்லாத வன்னி மர கருப்பு
வாடா.
அவன் கருப்புன்னு நினச்சா அவன் வீட்டு பக்கத்தாங்க சொட்டை ஒடிச்சு போடுவேன்.
ஏன்டா கருப்பு இருக்குடா?
ஓகே, சேம் டியூ. அவன் தான் சொல்கிறேன், அவன் கருப்பு கிடையாது. அவன் தான் கருப்பு வாசலுக்கு முன்னாடி தேங்காய் உடைக்கிறவன். தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்கள் ஒன்றுபட்டு மஞ்சக்கொள்ளை கிராமத்தார்கள் வன்னி கருப்பண சாமி கும்பிடுவதை முன்னிட்டு இங்கே நாடகத்துக்கு எங்களை நடிக்க அழைத்து வந்திருந்தாலும் இந்த மஞ்சக்கொள்ளை கிராமத்துக்கு நாங்களும் சொந்தக்காரர்களாக இந்த மண்ணுக்கு வரலாமா என்று அன்பை மட்டும் சுமந்து வந்திருக்கிறார்கள். என்னுடைய அண்ணன் தம்பி வெளியூர்லேருந்து வருகை தந்த அவருடைய அன்போடு ஆசையோடு நடக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் உங்கள் மத்தியில் விமர்சையாக நடைபெறும். பரபர நடிபச்ச வேந்தன் நடிபச்ச மன்னன் உங்கள் அபிமான நட்சத்திரம். பக்கத்தூரோ எட்டத்தூரோ 50 கிலோமீட்டரோ கிடையாது. அறந்தாங்கி அருகாமல் உள்ள மேலப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த அன்பு வாத்தியார் KPA Kalimuthu அவர்கள் இந்த மேடையிலே வேலன் வேடன் விருத்தனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். கலைஞர் மாதிரி தெரியுது. கலைஞர் உன் குண்டியை பார்த்தேன் கண்டுபிடிச்சு. அந்த அசிங்கம் உனக்கு தேவையாடா? என்ன நட நடக்க இப்படி வெரி ஸ்ட்ராங் குண்டி. குயிலுக்கு இணையாக பாடக்கூடிய குயில் அரசி என் அன்பு சகோதரி துவரங்குறிச்சி மண்ணில் உதித்த நிலா. அது பேரை சொல்றதுக்கு எனக்கு தகுதி இல்லை, குளிச்சுட்டு வரணும். ஏய் வாயை மூடுப்பா, என்ன சொல்ல வர்றான்டா அவ்வளோ பெரிய ஆள். எம்ஏ
வள்ளியம்மா எம்ஏ படிச்சிருக்கா.
அப்பே அத்தான் இன்சில் எம்ஏடா பேப்பல. எம்ஏ ரேணுகாதேவி அவர்கள் வள்ளியாக சொல்லிக்க காத்து கொண்டிருக்கான். பாட்டுக்கென்று பிறந்து தொண்டையில் குறையில்லை, உடம்பில் குறையில்லை. அவன் கும்பிட்ட சாமி குறை வச்சிருச்சு. மண்டையில் மசர் இல்லை, வெரி டேஞ்சர் ஹேர். மண்டையில் மசர் இல்லை என்று அழுது சிங்கப்பூருக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கிறான். சிங்கப்பூரில் இருந்த ஒரு புத்துரு தண்ணியை போட்டு விட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கான். தேன் 1 லிட்டரு, கோழிப்பை விட்ட கருகப்புள்ள, பனைமரத்து சாறு எல்லாம் குழச்சிக்கிட்டு போடுன்னு இருக்கேன். இவன் போய் வயக்காட்டில் வெட்ட வெளியில் உட்காந்துட்டு அம்பட்டியும் குழச்சிட்டு போட்டிருக்கேன். முண்டை மாட்டியே காலம் பார்த்துருக்கேன். அரைப்பொடி சலம் மசுறு வரல, மண்டையில் புண்ணு வச்சு சலம் வந்துருச்சு. என் நண்பன் மண்டையில் மசுறு தங்கம் தொண்டையில் வளமாக பாடக்கூடிய பெரிய புத்துரு வையாபுரி மண் கண்டெடுத்த செந்தில் குமரன் அவர்கள் நாரதராக தோன்ற காத்து கொண்டிருக்கிறார். தங்கம் பக்கத்தில் காலாக தள்ளி போச்சல் ரொம்ப சிரிக்கிறாப்புல. அவற்றை எழுதுறோம். ஹார்மோனிய கலையரசு பின்பாட்டு இசையமுது எலட்சமே இவனை கஞ்சி ஊற்ற முடியாது. ஒரு நாளைக்கு 3 சாந்து சட்டி சோறு தின்பான். கடையிலெல்லாம் ஹோட்டல்லாம் போனோம்னா ஹோட்டலில் இருக்க இலையை லாவிட்டு அன்றைக்கி சப்பளை பண்ணுறேன் கம்பு கூட்டு மசுறு லாவிட்டேன். என்னென்னு கேட்டால் கரும் இடியப்பம் இருக்கேன், அதை போட்டு பெருங்கொண்ட திண்ணி குதிமை தின்னி பையன்?
என்னது
Sorry bro. என் அன்பு தம்பி புதுக்கோட்டை, இவன் கோட்டை பழைய கோட்டை, புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த தம்பி நீ நல்லா இருக்காங்களா? 3 வருஷத்துக்கு முன்னாடி இவன் நான் புதுக்கோட்டை நம்ம காரில் போகும்போது நடிகர் பேச்சை கேட்டு ஓடியாந்தான். MKR எத்தனையோ பேர்த்த வளர்த்து விட்டுருக்காரு, ஒன்னையும் வளர்த்து விடுவார். ஒரு ஆள் அவர் இன்னைக்கு வர்றாரு புதுக்கோட்டைக்கு. ஓடி போய் காரில் விழுந்துருன்னு ஓடியாந்தவன் சண்டால பையன் என்ன தேய்ச்சிட்டு துண்டை கட்டிட்டு ஓடியாரலாமா? திக்கு ஓடியாந்தேன். நான் சொன்னேன் கரடி அடிச்சு தூக்குடான்னேன். ஏன்னா என் டிரைவர் ஏற்கனவே வந்து டிராக்டர் ஓட்டினவன். இவன் ஓடியாந்த பார்த்துட்டு அவனுக்கு என்ன தெரியுமா செஞ்சிருக்கு, பூச்செடி மாதிரி வந்திருக்கேன் மிஸ்டர் பூரா மண்டை. அன்னைக்கு கண்டெடுத்தேன் இந்த செனப்பயலை. அப்போ வெறும் 2000 கொடுத்தேன், காலில் விழுந்தான். அதுக்கு அடுத்த வருஷம் 3000 கொடுத்தேன், கையை பிடிச்சி கும்பிட்டேன். இப்போ என்ன தம்பின்றேன், என்னைய கையை பிடிச்சி சொல்கிற அளவுக்கு வச்சுட்டேன்.
மண்டையை ஓட்டு.
தம்பி வாங்கிக்கடா அண்ணே வாங்கிக்கடான்னா, ஏய் 5200லேன்னு அவன் வைக்காத வரல. காரணம் ஜட்டி சைஸு கிடச்சிருச்சு அவனுக்கு. நல்ல புத்துரு தம்பி.
அண்ணே
இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருமே தாய் பாசத்துக்கு ஏங்குனவடா.
சரி
அம்மான்னு சொன்னால் அழுகாத கண்ணு கூட அழுக. ஐயா தம்பி பெருத்த மடுவு
அண்ணே சொல்றா.
நீ சொல்கிறா. என் தம்பி தான் அவ்வளோதான் கோமாளி. அவன் பேசும்போது 4 பேர் சிரிக்கிறாங்கன்னா இதோட பெருமை எதுவுமே கிடையாது. அண்ணனை போடா வாடா நோத்தவமான பேசு, என்ன சம்பளத்தில் 200-300 பிடிப்பேன் அவ்வளோ.
சரிடா பரவாயில்ல
இப்போ வேறு இருக்குமே கம்பு கூட்டில் அம்மா பாட்டு பாடணும், பூரா அழுகணும். இங்கே இருக்க அந்த இரும்பு கம்பி பூரா அந்த தண்ணீரில் மூழ்கி துருவேறி அப்படியே விழுகணும். அந்த அளவுக்கு அழுக வைக்கணும். எதிர்த்து எதிர்த்து பேசுகிறாங்கடா அவங்க. பருப்பு வேகாத போல. புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த TR Manikandan அவர்கள் ஹார்மோனியம் பெண்பாடல். மணி லேசா குனி.
அண்ணே அழுகிற மாதிரி பாடணுமா அண்ணே?
ஆமாடா நப்ப
எக்கோ வைங்கண்ணே, எல்லாரும் நல்லா அழுகட்டும்.
அதுக்கு ஏன் நம்ம நீ அழுகிற, நீ எதுக்கு அழுகிற?
எனக்கு பீலிங்கா இருக்குடா.
அதுக்கு இல்லை, கணேஷ் கோயில கிடைக்கல. இந்த
ஓ சிக்கு புக்கு ரயிலே கலக்குது பாரு ஸ்டைலே. சிக்குவாலா சிக்குவாலா மயிலே. ஓகே நாடி தூளே.
இன்னைக்கு இந்த முள்ளு கல்கோட்டை, இந்த முள்ளு கல்கோட்டை. ஏலே மஞ்ச கொலைக்கு நாடகத்துக்கு வந்தே கேத்துக்கு வந்தேன்.
அண்ணே ஆத்தாணி இல்லேன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? எத்தனை பிறவியோ இனி உன்முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவானம்மா பட்டக்கடனை நான் அடைக்க. ஆத்தாணி இல்லேன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? எத்தனை பிறவியோ இனி உன்முகத்தில் நான் முடிக்க, எங்க போய் தேடுவான் அம்மா பட்டக்கடனை நான் அடைக்க. நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறம்தான் தெரிஞ்சது. நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறம்தான் தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலும் நீ கலகலன்னு சிரிச்ச, கந்தாங்கி சேலையிலேயே கண்ணீரை தொடச்ச. ஆத்தாணி இல்லேன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்ச, கலங்கிடுவான் புள்ள இன்னும் சாவ கூட மறைச்சே. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்ச, கலங்கிடுவான் புள்ள இன்னும் சாவ கூட திருநீரு பூசுன கை திருநீராய் ஆனதோ, திருநீரு பூசுன கை திருநீராய் ஆனதோ. திரும்ப வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ? ஆத்தாணி இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புதுசில்ல வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? என்ன போல பாவி யாரும் இங்க வந்து பொறக்கல, என்ன போல பாவி யாரும் இங்க வந்து பொறக்கல. கொல்லி வைக்கும் குடுப்பனையும் எனக்கு இங்கே கிடைக்கல. என்ன போல பாவி யாரும் இங்க வந்து பொறக்கல, கொல்லி வைக்கும் குடுப்பனையும் எனக்கு இங்கே கிடைக்கல. ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும், ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும், ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா எல்லா கடவுளப்போ அம்மானு தாழட்டும், அம்மா எல்லா கடவுளப்போ அம்மானு தாழட்டும், அம்மா எல்லா கடவுளப்போ அம்மானு தாழட்டும், அம்மா எல்லா கடவுளப்போ அம்மானு தாழட்டும். ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும், அம்மா எல்லா கடவுளப்போ அம்மானு தாழட்டும், அம்மா எல்லா கடவுளப்போ அம்மானு தாழட்டும். ஓ ஓ ஓ நாரே.
நானே.
வாழ்த்துக்கள், சூப்பர் தம்பி. தாய் பாட்டு பாடினதுனால உன் பருப்பு வந்து ஏதாவது ஒன்று பேசிட்டே இருக்கேன். சுற்றி எறும்பு சாப்பிச்சு போடணும். மிருதங்க சக்கரவர்த்தி மிருகத்துவான் கப்ளிங் மண்டை புகழ் சிச்சுக்கத்தாலி முக்குளிப்பான் எங்கேனே முக்குளிப்பான் உரச்சடி கம்பை உடச்சிட்டு அடிப்பேன் பாரு, டபக்குன்னு முங்கும் திருப்பி. அவன் தான் முக்குளிப்பா வாரிசு. கோயில்பட்டி செல்வம் அவர்கள் முக்குளிப்பான் மிருகத்தை இசைப்பார்கள். முக்குளிப்பான். காந்தி நகர் கருணா கலைஞர் நடக்கும்போது சிறுத்து நட, முன்னாடி நிற்காது. பலவாத்திய மன்னன் பலவாத்திய சக்கரவர்த்தி மிருதங்கக்காரருக்கு ஒரு கைதட்டு கொடுங்க. ஒரு நிமிஷத்தில் அடித்து நிப்பாட்டினாவார், அவ்வளோதான் வயசாயிருச்சு. விதி அது கிடையாது, காலைல வாரச்சிட்டு கட்டணும் நினச்சி. பலவாத்திய மன்னன் பலவாத்திய சக்கரவர்த்தி இந்த காலை ஒதுக்கிட்டேன். ஒதுக்கிட்டேன்னா 12 கிலோ கேரட்டை நறுக்கிட்டு தான் நிற்பேன். புதுக்கோட்டை ஏ அருள் அவர்கள் ஆள்ரொண்டை செய்வார். அருள் வாவ் மெடிக்கல் மேன் கை தட்டலாம். சூப்பர். ஃபஸ்ட் நல்லா அடித்து வந்து அந்த எப்படியே மாட்டை உருவ விட்டேன். Super bro. வந்துட்டேன், விதி விடாது. வா, நீ என்ன செய்ய போற? நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான். ஏ உள்ள வையா, ரைடு ஓவரியா. உனக்கா நான் எத்தனை தடவை கோட்டில் கட்டி கொண்டு வர்றது? உள்ள வையா, பயல்களுக்கு தெரியக்கூடாது. நாளைக்கு இதே பழக்கத்துக்கு வந்து சூம்பிக்கிட்டு இருப்பாங்க.
என் அன்பு அண்ணே புதுக்கோட்டை நீலகண்டேன் சீன் தாளம். நான் ஒரு பாட்டு பாடுறேன், இந்த ஸ்டாண்டை கொஞ்சம் இறக்கி வைவேன். இதனால் கத்திக்கம்பு மாதிரி வச்சுருக்க. நான் ஆட்டுக்கு குலை இழுக்க வந்தேன். இழுச்சு வை போதும். கிப்ளிங் பண்ணு, ஸ்ட்ராங் பண்ணு, மண்டி போடு. நீ வா. பாடுறதுக்கு முன்னாடி நொட்டு நொட்டு தரக்கூடாது நீலகண்டா. பேக்கு போய் செவத்தில் தப்பி உருறாதேன்.
ஆத்தி
பாடவா?
பாடுங்க பாடுங்க.
ஏதோ ஒரு பாட்டு
எப்போ பாடுற?
என் காதில் கேட்கும் கேட்கும் போதெல்லாம். தம்பி இது என்னப்பா பாடுதாப்பா, ரொம்ப நக்கலை சிரிக்கக்கூடாது.
இன்னைக்கு என்ன பண்ண போறானோ?
சாமி பாட்டு பாடுறேன், சிரிக்க மாட்டாங்க. பாலிற கோடம் பழமிற கோடம்,
என்ன பண்ண காத்திருக்கானோ?
அந்த பாட்டில் அது வராதே. பழனி மலையே சுதம் தேனட கோதம் தினையரா கோதம்.
ஓ ஏ
எப்போ தாண்டா போடுவா பேப்பாயமேனே? இல்லை அண்ணே மூத்தவன் தானே, எப்போ தாளம் போடுவேன்?
மழையை சுத்தி எப்போ வர்றது?
தொலைஞ்சு போக எப்போ தாளம் போடுவேன்? சரி தப்பா பாட்டை பாரு. ஓ முகலை சலை எல்லாம் என்ன பார்த்தோம் வரம்பல்லா, ஓ முகலை சரையில் 18 வயசில் என்ன பிடிக்கும் வச்சு.
என்னப்பா
இந்தா கிளம்பிட்டல தலைமை பஜனைக்கு போடுறவன்டா, பஜனைக்கு போடுறவன்.
கோவிந்தா?
அதான் தான் வேளா வேளா என்று சொல்லி விருந்தாடுது பாருங்கோ. பொங்கச்சோத்துக்கு தெரிகிற வயலை கொண்டு வந்து இங்கே போடலாமாடா? காட்டி கொடுத்து விட்டானே கேவலப்பையன். சாமியை அழைக்க போறேன். Good good good. மத்திலே இங்கே இருக்கக்கூடிய இந்த வன்னி கருப்பண சாமி, இங்கே இருக்கக்கூடிய இந்த முனியாண்டி, மதுரை பாண்டி முனி, நான் கூப்பிட்ட குரலுக்கு எந்த ஊருக்கும் ஓடியாந்து அருள் தரக்கூடிய கள்ளிச்சேரி உடமரத்தான் காளிமுனி. இந்த சாமி ஊரா இங்கே இருக்கா? இருக்கு. உண்மையிலேயே சாமி துடியாக இருந்தால் குதிச்சு வரோம். சாமி அங்கே சொன்னக்குச்சுன்னா நீ பேசாமல் கொசுவத்தியை பொருத்தி பாடு. அதே மாதிரி பொம்பளை ஆடுறது சரியாக தான் சேலையெல்லாம் நல்லா சொருவிக்கிட்டு ஆடு. ஏன்னா நீ மங்கு மங்குன்னு தொவிடுற, ஓம் புருஷன் அருவா எடுத்துட்டு என்னை வெட்ட வர்றேன். என்ன பயத்துக்கிறா சாமி அழைச்ச சேலை விலகி அடுத்த வருஷம் நான் பிரசன்ட்டுக்கு நிற்கலாம்னு நினச்சேன். அவள் ஆடியை என்னை கேவலப்படுத்தி விட்டா, நீ வாடா உன்னை மாறுகை மாறுகால் வாங்கலாம்னு. அதே மாதிரி ஆம்பளை ஆள் ஆடும்போது தாய் மங்கு மங்குன்னு குதி, சட்டியை போட்டு குதி. நீ மங்கு மங்குன்னு குதிக்கிற ஒரு சின்ன பையன் இங்கேருந்து எட்டி பார்த்துட்டு என்ன இங்கே ஊதுகுழாயை வச்சுக்கிட்டு தம்பி, நீங்கள் 4 பேர் வீட்டுக்கு போகிறது நல்லது. என் காமெடியை கொள்றாங்கடா அவங்க. நல்லா சிரிக்கிறான், ஆனால் நக்கல் பண்ணுறான். பையன் நல்ல பையன் தான். டொங்காஸ் கலைஞராக போட்டு போகிறோம். சாமி அழைக்க போகிறேன். ஆடாத சாமி ஆடும். இந்த கருப்பனையும் அந்த காளிமுனியனை கூப்பிட்டா இங்கே வரணும். வந்தாத்தேன் இங்கே இருக்கக்கூடிய அந்த மஞ்சக்கொலை வன்னி கருப்பனுக்கே அது சிறப்பு. நீ ஆடிடக்கூடாது. அப்படித்தான் ஒரு மைச்செட்டுக்காரன் ஆடி இருக்கிற வயரை பூரா பிடுங்கி அத்து எரிஞ்சு விட்டேன். கடைசியில் எனக்கு 8000 செலவு.
தேவலவ டீயை ஊற்றி வச்சுட்டியடா.
இந்த காமெடிக்கு நம்மாலே சிரிக்கிறேன்னா அடுத்த மேடைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
டீ.
ஹலோ.